ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர். ஊழ் என்பது வெல்ல முடியாத ஒன்று என்று சொல்வார்கள். அந்த ஊழை சோர்வில்லாமல் முயற்சி செஞ்சோம்னா நம்ம அந்த ஊழையும் கூட வெற்றி கொள்ளலாம் அப்படின்றதான் இந்த குறளுடைய பொருள். ஊழுனா முன்பயன் வினைன்னு சொல்லுவாங்களே, முன்னாடி நாம் ஒன்று செஞ்சதை அதன்படி தான் இது நடக்கும், இது விதி தான், ஃபேட்னு சொல்லுவாங்க, விதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதியையும் கூட நம்ம தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சோம்னா அந்த விதியையும் கூட நம்மால் வெல்ல முடியும். அப்போ தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நாம் எதிலும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த குறள் நமக்கு உணர்த்தக்கூடியது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர். அதற்கேற்ப போட்டித் தேர்வுக்கு தயாராகிற ஒவ்வொரு மாணவர்களும் தம்முடைய தொடர்ச்சியான முயற்சியையும் பயிற்சியையும் எடுத்துக்கொண்டே வந்தீங்கன்னா நீங்கள் அந்த தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்லேருந்து பாளையக்காரர் கிளர்ச்சி. பாளையக்காரர்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு பகுதியோ ஒரு சிறு பகுதியோ அல்லது இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பது தான் பாளையம் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலேயர்கள் இவர்களை போலிக்கார் அப்படின்னு அழைச்சாங்க. இறையாண்மை கொண்ட அரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிற்றரசை தான் நம்ம பாளையம்னு சொல்கிறோம். அப்போ இந்த பாளையத்தை முதன் முதல்ல எப்போ அறிமுகப்படுத்தினாங்க, யார் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்றதையும் பார்ப்போம், வரலாற்று தகவலை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாளைய முறையை எங்கே பின்பற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரங்கல் காக்கத்திய அரசர் பிரதாபருத்திரன் இருப்பார். அந்த பிரதாபருத்திரன் வந்து வாரங்களை ஆட்சி செய்கிறாரு. அவர் தான் இந்த பாளையக்காரர் முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுக்கு துணை செய்வதற்கு நாயக்கர்களை அமைச்சிருந்தாங்க. அந்த நாயக்கர்களில் மதுரையை ஆட்சி செய்தவர் தான் விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் தன்னுடைய அமைச்சர் அரியநாதருடைய ஆலோசனையின் பேரில் நாம ஏன் பாளையத்தை உருவாக்கி அவங்கள நிர்வாகம் செய்ய சொல்லி அவங்கள வரி வரி வசூல் செய்ய சொல்லி நமக்கு கொடுக்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஆலோசனை கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் விஸ்வநாத நாயக்கரால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இந்த பாளையக்காரர் முறை. அப்போ மதுரையில் மட்டும் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்துச்சு. அப்போ தமிழகத்தில் மொத்தம் இரநூறுக்கும் மேற்பட்ட பாளையங்கள் இருந்துச்சு. இதில் மதுரை நாயக்கர்கள் மட்டுமே பாளைய முறையை அறிமுகப்படுத்தலை. நான் சொன்ன மாதிரி தமிழகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாளையம் இருந்துச்சு. அப்போ த செஞ்சியில் நாயக்கர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ அவங்களும் கூட அந்த பாளையக்காரர் முறையை ஃபாலோ பண்ணாங்க. அப்போ பாளையங்களை பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று மேற்கு பாளையம், இன்னொன்று கிழக்கு பாளையம். மேற்கு பாளையத்தில் இருக்கவங்க தமிழ் பேசுகிறவங்களா இருந்தாங்க. அதுக்கு தலைமை வகித்தவர் யார்கள்னா மறவர்களாக இருந்தாங்க. அப்போ மேற்கு பாளையம் என்பது மறவர்களுடைய பாளையமாக இருந்துச்சு. அவங்க தமிழ் பேசக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த நிலத்தை ஆளுகை ஆளுகை செய்தவர்கள் யார் பார்த்தீங்கன்னா தமிழ் மன்னர்களாக இருந்தாங்க. அப்போ கிழக்கு பாளையத்தை யார் ஆட்சி செஞ்சாங்க, நிர்வாகம் செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள். அவங்க தெலுங்கு மொழி பேசுகிறவங்களா இருந்தாங்க. அப்போ மேற்கு பாளையம்னா நீங்கள் என்ன சொல்லணும், தமிழ் பேசும் மறவர்களை மல மறவர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டது. கிழக்கு பாளையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசும் நாயக்க மன்னர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டது தான் கிழக்கு பாளையம். அப்போ இந்த பாளையக்காரர்களுடைய பணிகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோமா, அவங்களுடைய பணிகள் நிலப்பகுதிகள், அவங்களுக்கு என வழங்கப்பட்ட நிலப்பகுதியை நிர்வாகம் செய்தல், இரண்டாவது வரி வசூல் செய்தல், மூன்றாவது சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், நான்கு வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்குதல், அரசுக்கு வரி செலுத்துதல். அவர்களே அந்த நாயக்க மன்னர்களுக்கு கீழே தான் ஆட்சி செய்கிறாங்க. அப்போ இவங்க வசூலித்த வரித்தொகையை மூன்றில் ஒரு பங்கை அரசுக்கு செலுத்திடுவாங்க. பேலன்ஸ் இருக்க ரெண்டு பங்குல தான் அந்த படைகளை பராமரிப்பதற்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆறு, நெருக்கடியான நேரத்தில் இராணுவ உதவி வழங்குதல்.
அப்போ அந்த அந்த இராணுவத்தில் யாரெல்லாம் பணிபுரிஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க விவசாயிகள் தான். மற்ற நேரங்களில் போர் வரும்போது அவர் போர் வீரர்களாகவும் மற்ற நேரங்களில் விவசாய பணிகள் மேற்கொள்பவர்களாகவும் தான் இருந்தாங்க. அப்போ காவல் காக்கும் கடமை தான் அரசு காவல்னு சொல்கிறோம். இதை படிக்காவல் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பகுதியில் நிர்வாகம் செய்கிறாங்கன்னா அதை ஒரு காவல் காக்கக்கூடிய கடமைகளாக இருந்துச்சு. அதை படிக்காவல் முறை, அரசு காவல் முறை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வரியும் வசூலிச்சாங்க. இது அவங்களுடைய பணிகள். அப்போ இந்த பாளைய முறையோடைய நிறை குறைகளை பார்த்துருவோமா? வெள்ளை நிலத்தை நான்கு வகைகளாக பிரித்தாங்க. செம்மண் நிலம், கரிசல் மண் நிலம், பொட்டல் மண் நிலம், களிமண் நிலம், இப்படி நான்கு வகைகளாக அந்த நிலங்களை பிரித்து வரி வசூல் செஞ்சாங்க. ரெண்டாவது, அப்படி அந்த நிலத்தில் விளையக்கூடிய விளைச்சலில் பாதியை பாளையக்காரர்கள் தன்னுடைய பங்காக பெற்றுக்கொண்டாங்க. ஓகேவா? அவங்க வசூலித்த வசூ வரியில் மூன்றில் ஒரு பங்கு அரசுக்கு செலுத்தினாங்க. மக்கள்கிட்ட இவங்க எப்படி வரி வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைச்சலில் பாதி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பாளையக்காரர் பங்காக வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க, இது பொது செலவுக்கு, அரசாங்கம் நடக்கிறதுக்கான பொது செலவுக்கான தொகையாக அதை தீர்மானிச்சிட்டாங்க. இதில் என்ன குறைகள் இருந்துச்சுன்னா நிறைய வந்து பொய் கணக்கு எழுத ஆரம்பித்தாங்க. வரியை நிறைய வசூலிச்சிடுறது, இங்கே விளைச்சலே இல்லை அப்படின்னு அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டி பொய் கணக்கில் வரியை கம்மியாக அங்கே செலுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்றும் இல்லை, ஒரு நூறுரூவா வரி வசூல் செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருளாக தான் வரி வசூல் செஞ்சுருப்பாங்க. இப்போ நெல் நூறு மூட்டை விளையுதுன்னா இங்கே விளைச்சலே இல்லை, ஐம்பது மூட்டை தான் விளைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சி மூட்டை நாங்கள் அவங்க அரசாங்க வரியாக வாங்கிக்கிட்டோம், அதில் மூன்றில் ஒரு பங்கு தானே கொடுக்கணும், அப்போ மூன்றில் ஒரு பங்கு எட்டு மூட்டை இந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்றது. அப்போ ஐம்பது மூட்டையோட கணக்கு அவங்க கொடுக்கல. அதுதான் இந்த மாதிரி பொய் கணக்கு எழுத ஆரம்பிச்சாங்க. வரி ஏய்ப்பு இதனால் நடந்துச்சு. ஸோ இந்த இதெல்லாம் குறைகளாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாளையக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் தான் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பீக்கில் இருந்தாங்க. அதாவது மைசூர் போரில் தோல்வி விட்டதன் விளைவாக அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் பாதியை ஆங்கிலேயருக்கு கொடுத்துடணும், நாங்கள் அந்த பகுதியில் வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்றத வாங்குறாங்க. அதன் விளைவாக தான் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்குமே நல்ல தனிக்காட்டு ராஜாவாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊர்காவல் முறை செயல்பாட்டில் இருந்துச்சு. ஒவ்வொரு ஊரும் இருக்குன்னா ஒவ்வொரு கிராமத்தையும் பாதுகாக்கிறாருன்னா யாராவது ஒருத்தர் பாதுகாப்பார். அப்படி இந்த மாதத்துக்கு இவர் பாதுகாக்கிறாருன்னா அந்த கிராம மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு வீட்டிலேருந்து சிறு சிறு தானியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஊர்காவல் முறைக்கு அவங்களுடைய வரியாக வரி தொகையாக இதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனால் பயிர்கள் பாதுகாக்கப்பட்டது. இதை தலக்காவல் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாளையக்காரருடைய தற்காப்பு படையில் மூன்று பிரிவினர் இருந்தாங்க. ஒன்று அமரும் பணியாளர், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரருடைய நம்பிக்கை பெற்றவர்களாக இருந்தாங்க. ரெண்டாவது கட்டுப்படி பணியாளர், இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலை என்னென்னா போர் தளவாட கருவிகளை தயாரித்து கொடுக்குறது தான் அவங்க வேலை. இவங்களுக்கு சம்பளமாக வந்து நிலத்தை நிலப்பகுதியை கொடுத்துருவாங்க. அந்த நிலப்பகுதிக்கு வரி வசூல்லாம் கிடையாது. அதுதான் அவங்களுக்கான சம்பளமாக இருந்துச்சு. அடுத்தது கைக்கூலிகள், கூலிக்கு மாரடிக்க வரும். இவங்க வந்து போர் வந்துச்சுன்னா அந்த சண்டையில் மட்டும் கலந்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பெனிஃபிஷரியும் அவங்களுக்கு கிடையாது. அந்த போர் சமயத்தில் பங்கேற்றிருந்தால் சில சிறு சிறு தொகைகளை சிறு சிறு பொருட்களை அவங்களுக்கு ஊதியமாக கொடுத்துட்றது. ஸோ இந்த மாதிரி மூன்று ப பிரிவினர் படைப்பிரிவில் பாளையக்காரர்களுடைய படைப்பிரிவில் இடம்பெற்றிருந்தாங்க.
குறிப்பிடத்தக்க பாளையங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் மட்டுமே எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் விஸ்வநாத நாயக்கர் பிரித்து வச்சிருந்தார். மதுரை, திருச்சி, தஞ்சை, செஞ்சி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாளையங்கள் இருந்துச்சு. தென்னிந்தியாவிலேயே அதிக பாளையங்கள் எங்கே இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டில் தான். இந்த சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல் இதெல்லாம் கொங்கு நாடுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக பாளையங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலேயும் அப்போ பிரபலமாக இருந்த பாளையங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல், பாஞ்சாலங்குறிச்சி, விருப்பாட்சி, மதுராந்தகம், காளகஸ்தி. நெற்கட்டும் செவல் பூலித்தேவன் ஆட்சி செஞ்சது, பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாட்சி திண்டுக்கல் கோபால நாயக்கர். இவங்களாம் ரெண்டு பேர், இவங்க மூணு பேர்த்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல் பாளையக்காரர் கிளர்ச்சி ஒன்று, ஆங்கிலேயர்களால் எப்படி அதை வர்ணிக்கப்படுதுன்னா பாளையக்காரர் போர் ஒன்று, ரெண்டாவது பாளையக்காரர் போர் இரண்டு, மருது சகோதரர்கள், திண்டுக்கல்லோடைய கோபால நாயக்கர், இவங்கெல்லாம் புரட்சி செஞ்சதை பாளையக்காரர் போர் டூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தக்க பாளையங்களாக இருந்துச்சு. நமக்கு பத்தாவது பாட புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா அதில் ஃபேமஸான பாளையங்கள் எது, மேற்கு எதெல்லாம் இருந்துச்சு, கிழக்கு எதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அப்போ மேற்கு அமைந்த முக்கியமான பாளையங்கள் என்னவாக இருந்துச்சு? ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பாளையங்கள், அதில் ஃபேமஸானது. இப்போ கிழக்கில் அமையப்பட்ட பாளையங்களில் ஃபேமஸானது எது? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கில் அமையப்பட்ட புகழ்பெற்ற பாளையங்கள், நாயக்கர்கள் பாளையம்னு சொன்னோம் நம்ம. மேற்கில் அமைந்தது மறவர் பாளையம் அப்படின்னு சொன்னோம். நெக்ஸ்ட், இந்த பாளையக்காரர்கள் எப்போ ஆற்காடு நவாபுகளுக்கு கீழே வந்தாங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் மதுரை வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு Nawab வசமானது. ஏன்னா இந்த ஆற்காடு நவாபுகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் நிசாமுக்கு கீழே நிர்வாகம் செஞ்சவங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த பாளையக்காரர்கள் என்பவர் விஜய் நாயக்கர்களுக்கு கீழே வேலை செஞ்சாங்க. இந்த நாயக்கர்கள் என்பவர் விஜயநகர பேரரசு கீழே நிர்வாகம் செஞ்சவங்க. அந்த மாதிரி பாளையக்காரர்களுக்கு ஹெட்டாக இப்போ ஆற்காடு Nawab வந்தாங்க. எப்போ வந்திருக்காங்க, ஏன் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் நிசாம் வந்து மதுரையை தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்கிறாரு. இந்த நிசாமுக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு பகுதியில் நிர்வகிக்கப்பட்டவங்க தான் இந்த ஆற்காடு நவாபுகள். இந்த நவாபோட கண்ட்ரோலுக்கு வருது. அப்போ மேம்போக்காக தான் நிர்வாகம் செஞ்சுட்டு வராங்க பாளையக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா நாயக்கர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. நாயக்கர் ஆட்சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறில் வீழ்ச்சி அடைந்ததுக்கப்புறம் டேரக்ட் ஹெட்டாக இவங்க மாறிடுறாங்க. அப்போ டேரெக்டாக இவங்களுக்கு தான் வரி கொடுக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பாளையக்காரர்கள் நாயக்கர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகே, நாயக்கர்கள் வந்து விஜயநகர பேரரசு கொடுத்துருந்தாங்க. அந்த படிமுறை இப்போ இடையில கட் ஆகிடுது. நாயக்கர்களுக்கு பதிலாக டேரெக்டாக ஆற்காடு நவாபுகள் ஹெட்டு அந்த பொசிஷனுக்கு வந்துடுறாங்க. அப்போ நவாபுகள் மேலதிகாரி ஆனதுக்கப்புறம் என்ன ஒரு சிக்கல் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அன்வருதீன் அவருடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா முகமது அலி, அவர் ரொம்ப மிகப்பெரிய குடியாரராக இருந்தார். ஆடம்பர ஆடம்பரமான செலவுகளை நிறைய செஞ்சார். அந்த செலவுகளுக்காக நிறைய கடன் வாங்க ஆரம்பித்தார் ஆங்கிலேய அதிகாரிகிட்ட. அந்த கடனுக்காக தன்னுடைய நாட்டில் எந்த பகுதியில் வேணாலும் நீங்கள் போயிட்டு வரி வசூல் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற பொறுப்பை ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆங்கிலேயர்கள் வரி வசூலிச்சதை ஒரு சாதாரணமாக வரிகளை கேட்காம அங்கே ஆட்சி செய்த ஆட்சியாளருடைய சுயமரியாதையை கெடுக்கிற வகையில் படைவீரர்களை அழைச்சி அழைத்து கொண்டு போய் மிரட்டும் துணியில் வரி வசூல் செய்ய ஆரம்பித்தாங்க. அது வந்து சின்ன ஒரு மோதலை உருவாக்கிச்சு. அந்த மோதல் தான் கிளர்ச்சியாக பின்னால் மாறுது. அப்போ அந்த பாளையக்காரர் கிளர்ச்சிக்கு எது வித்திட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முகமது அலியோடைய ஆடம்பர செலவுகளும் அவருடைய ஆட்சியினுடைய நிர்வாக முறையும் தான். இதனால் பாளையக்காரர்கள் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க.
இந்தியாவில் பாளையக்காரர் கிளர்ச்சி முதன் முதல் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவன் ஆட்சி செய்த பகுதியிலிருந்து தான். அந்த பூலித்தேவன் யார், எங்கிருந்து வந்தார், அவர் எந்த நிலப்பகுதியை ஆட்சி செஞ்சார் அப்படின்றத பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தில் சித்திரபுத்திரர் மற்றும் சிவஞான நாச்சியார் இவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு புலித்தேவன். பூலித்தேவன் இந்த பூலித்தேவன் வந்து புலித்தேவன் ஆகிறார். ஏன் ஆகிறார்னா புலியை கொன்றதால் இவர் வந்து புலித்தேவன் ஃபேமஸாக எல்லோராலும் அழைக்கப்படுறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆவுடையார்புரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஆவுடையார்புரத்தில் பிறக்கிறாரு. அவர் நிர்வாகம் செய்த அந்த பகுதிக்கு பேர் நெற்கட்டும் செவல். அந்த பகுதி ஏன் நெற்கட்டும் செவல் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு நவாபுகளுக்கோ இல்லை நாயக்கர்களுக்கோ வரியை நெல்லை வந்து வரியாக செலுத்தினாங்க. அதனால் நெல்லை வரியாக கட்டுவதால் நெற்கட்டும் செவல் அப்படின்னு அந்த பகுதிக்கு பெயர் வருது. இவர் நிர்வாகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வரி செலுத்த மாட்டோம் அப்படின்றதுனால அவருடைய ஊர் பெயர் எப்படி மாறுதுன்னா நெற்கட்டான் செவல்னு மாறுது. நெற்கட்டும் செவல் என்னும் பெயர் நெற்கட்டான் செவல் என்னும் பெயராக மாறுது. ஏன்னா நெல்லை நாங்கள் வரியாக யாருக்கும் செலுத்த மாட்டோம், எங்களுடைய பகுதியில் நாங்களே நிர்வாகம் செஞ்சுப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நெற்கட்டான் செவல் அப்படின்ற நிலப்பகுதியாக அவருடைய ஊர் பெயர் மாறிப்போகுது. பூலித்தேவரனுடைய புரட்சி களக்காடு போர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் நடக்குது. ஆற்காடு நவாபா முகமது அலி இருக்கிறாரு. இவர் மதுரையை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறில் கர்நாடகத்தோடு இணைக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறில் மதுரையை கர்நாடகத்தோடு இணைச்சிடுறாரு. அந்த மதுரை பகுதியில் ஆங்கிலேயர்கள் ஆதரவோடு வரி வசூல் செய்கிறார். அப்போது ஆடம்பர வாழ்க்கையை வந்த முகமது அலி அவருக்கு கீழே கடனாக பெற்றுக்கொண்டு ஆங்கிலேயர்களை வச்சுக்கிட்டு மிரட்டி அந்த வரியை வசூல், இது கட்டாய வரி விதிப்பு, ரொம்ப அராஜகமாக நடந்துக்கிட்டாங்க வரி வசூல் செய்கிறத. இதை ஆங்கிலேயர் ஆதரவோடு நிறைவேற்றிக்கிறாங்க. அதனை எதிர்த்து தான் பாளையக்காரர்கள் அங்கங்கே கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கர்னல் ஹெரான் தலைமையில் மாபஸ்கான் என்ன பண்ணுறாருன்னா படைகளோடு வரார். வர வழியில் மதுரையை ஈஸியாக வெற்றி கொண்டு வர்றார். மதுரையில் அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. அடுத்தது டேரெக்டாக திருநெல்வேலிக்கு வரார். திருநெல்வேலிக்கு வரும்போது மிக தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம புலித்தேவன் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சப்போர்ட்டாக யாருங்க, திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மார்க்கண்டேயர் அவர் இருக்கார். மறவர் பாளையங்கள் எல்லாமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம் இந்த பாளையெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மன்னர்கள் இவங்க யாரும் சப்போர்ட் பண்ணலை. அப்படி இருந்தும் டஃப் கொடுக்குறாரு. கர்னல் ஹெரான் என்ன பண்ணிடுறாருன்னா, எங்களுக்கு பீரங்கி இல்லை, போர் கருவிகள் நிறைய இல்லை, படைவர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியல, அதை ஒரு ரீசனாக வச்சுக்கிட்டு இவரோட எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கிறார். நான் இந்த போரில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிறார். உடனே கம்பெனி என்ன பண்ணுது, கர்னல் ஹெரானை பணி நீக்கம் செய்யுது. கர்னல் ஹெரானை வந்து பார்த்திங்கன்னா பூலித்தேவன் வந்து படையில் பின்வாங்க வச்சதுனால என்ன ஆயிடுதுன்னா மறவர் பாளையத்தில் அவருக்கு பெரும் மதிப்பு உயருது, அவருடைய செல்வாக்கு அதிகரிக்குது. அவரை நிறைய நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாளையக்காரர் கூட்டமைப்பை நம்ம ஒன்று உருவாக்குவோம், அதுக்கு நீங்கள் தலைவராக இருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பாளையக்காரர் கூட்டமைப்பை உருவாக்கி அதுக்கு தலைவராக மாறுறாரு. கூடவே அவருக்கு பெரும்பலம் சேர்க்கக்கூடிய வகையில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த மார்க்கண்டேயர் சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்தா சாஹிப்புடைய முகவர்களாக செயல்பட்ட முடிமையா, மியானா, கட்டாக் இவங்களாம் கூட நம்ம பூலித்தேவனுக்கு உதவி செய்கிறாங்க. சந்தா சாஹிப்புக்கும் முகமது அலிக்கும் அந்த ஆற்காடு நவாபா யார் இருக்கணும் அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சந்தா சாஹிப்பும் முகமது அலியுடைய அப்பா அன்வருதீனுக்கும் சிக்கல் வந்து தான் அதில் அன்வருதீன் கொலை செய்யப்படுறாரு. அன்வருதீன் கொலை செஞ்சதுக்கப்புறம் முகமது அலி திருச்சிக்கு தப்பிச்சு ஓடிடுறாரு. திருச்சிக்கு த தப்பிச்சு ஓடினதுக்கப்புறம் ஆங்கிலேயருடைய ஆதரவால் சந்தா சாஹிப் கொலை செய்யப்பட்டு பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகமது அலி ஆற்காடு நவாபா மாறுறாரு. இதுதான் இதோடைய பே ஃப்ளாஷ்பேக்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது சந்தா சாஹிப்புடைய முகவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மியானா முழுமையாக கட்டாக்கலாம் பூலித்தேவனுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆங்கிலேயர்களுக்காக ஆதரவாக யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகிரிபாளையம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மன்னர் இவங்கெல்லாம் கூட என்ன பண்ணுறாங்க தொடக்க காலத்தில் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா பாஞ்சாலங்குறிச்சியில் பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இமீடியட்டாகவே வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறார். அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து போரிட ஆரம்பிக்கிறார். அதனால தான் சொல்கிறேன் மைசூருடைய ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர் இவங்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லிட்டு பூலித்தேவன் வந்து கடிதம் எழுதுறாரு. அவங்களால தொடர்ச்சியாக உதவி செய்ய முடியல. ஏன்னா அவங்க ஆங்கிலேயர்கள் கூடயும் மராத்தியர்கள் கூடயும் போர் நடந்துட்டு இருந்ததால் அவங்களால இந்த போரில் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியல. ஆங்கிலேய மராத்திய போரால் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியல. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூலித்தேவனுக்கு ஆதரவாக திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் போர் வீரர்களை கொடுக்குறாரு. கம்பெனி வந்து ஆயிரம் ப படை வீரர்களையும் அறநூறு படை வீரர்களை Nawab முகமது அலியும் மாபஸ்கானுக்கு கூட சேர்த்து கொடுக்குறாங்க. நீ போய் அவங்க கூட சண்டை போடுங்கன்ற மாதிரி. இந்த போர் வந்து களக்காடில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் நடக்குது. இந்த போரில் புலித்தேவன் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே கணிச்சதுனால கணிச்சதுனாலையும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து அவருக்கு ரெண்டாயிரம் படை வீரர்கள் கிடைத்ததுனாலையும் எளிதாகவே அந்த போரில் வெற்றி பெறாரு. இப்போ களக்காடு போரில் மாபஸ்கான் தோல்வி அடைகிறாரு, முகமது அலி படை பின்வாங்குது, ஆங்கிலேய படையும் தோல்வி அடையுது. இதன் மூலம் இன்னமும் கூட பூலித்தேவனுடைய மதிப்பு மேற்கினுடைய மறவர் பாளையத்தில் அதிகரிக்குது. மாபஸ்கானும் பூலித்தேவனும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தைந்து ஐம்பத்தி ஆறு திருவிதாங்கூரில் கிளர்ச்சியை உருவாக்குறாங்க. இப்படி இவங்க ஒன்றாவே இருந்துக்கிட்டு தான் நம்மளால் அவங்கள வெல்ல முடியாது பூலித்தேவனை. அப்போ இவங்களுக்குள்ள படைகளை பின்வாங்க வைக்கணும், இல்லை அவங்கள பிரிக்கணும் அப்படின்றதாக திருவிதாங்கூரில் கிளர்ச்சியை உருவாக்குறாங்க ஆங்கிலேயர்களும் முகமது அலியும் சேர்ந்து. அதனால் மார்த்தாண்டவர்மா தன்னுடைய படையை விலக்கி கொண்டார். நெற்கட்டான் சேவலை கைப்பற்றும் முயற்சியில் மாபஸ்கான் இதனால் தோல்வியடைகிறார். ஏன்னா அவங்க படையை ஒரு நாள் நெற்கட்டும் சேவலில் நெற்கட்டான் சேவலை தான் பேர் மாட்டிட்டாங்களே, நெற்கட்டான் சேவலில் மிக தீவிரமாக வந்து களமாடுறாரு புலித்தேவன். அப்போது இந்த படையை எப்படியாவது நம்ம நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிடலாம் அப்படின்னு முகமது அலியோடைய தம்பி மாபஸ்கான் முயற்சி செய்கிறாரு. அந்த முயற்சியில் தோல்வி அடைகிறாரு. நம்ம புலித்தேவன் சும்மா விடுவாரா? நவாபுடைய நிலத்தை சூறையாடுறாரு. கள்ளர் படைகளை வச்சு அவங்களுடைய விவசாய நிலங்களை எல்லாம் சேதப்படுத்துறாரு. தொடர்ச்சி அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா ஒரு பக்கம் சமாதான உடன்படிக்கை நடக்கிற மாதிரி நடக்கும், ஒரு பக்கம் அதனுடைய படைகளை அந்த நில முகமது அலியுடைய நிர்வாக பகுதியில் இருக்கிற விவசாய நிலங்களை சேதப்படுத்திக்கிட்டே இருப்பது பின்னாட்கள்லாம் நடக்கும். ஸோ அப்படி அவர் நிலத்தை ரொம்ப வந்து டேமேஜ் பண்ணதால் முகமது ரொம்ப உச்சத்துக்கு முகமது அலி வந்து வெறுப்பின் உச்சத்துக்கு ஆளாக்கி பூலித்தேவனுடைய படைகளை சிதறடிக்க ஆரம்பிக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு. பூலித்தேவன் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக மதுரையை கைப்பற்ற திட்டமிடுகிறார். அவருடைய டார்கெட் வந்து மதுரையை கண்ட்ரோல் பண்ணணும் தான், மதுரையை தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறார். அதுக்கு என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை நம்ம கண்ட்ரோல் எடுத்துட்டோம்னா அதன் மூலயமா நம்ம மதுரையை ஈஸியாக கைப்பற்றிடலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறார். அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த சமயத்தில் யார் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம். அவர் தான் ஃபுல் பவரில் வச்சிருக்கிறாரு ஸ்ரீவில்லிபுத்தூரை. அப்போ என்ன பண்ணுறாரு, கொரில்லா போர் முறையெல்லாம் கிட்டத்தட்ட அவர் ஃபாலோ பண்ணுறாரு. ஏன்னா மறைந்திருந்து தாக்குறது, நவாபோட படைக்கு அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது. அப்போ மறைந்திருந்து தாக்கக்கூடிய போர் முறையில் ஈஸியாக அப்துல் ரஹீமை வீழ்த்திட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை கைப்பற்றுறார். ஸ்ரீவில்லிபுத்தூரை கண்ட்ரோல் எடுத்ததும் இன்னமும் கூட மறவர் பாளையத்தில் பூலித்தேவனுடைய மதிப்பு பெருமளவில் உயர ஆரம்பிச்சது.
பூலித்தேவனும் யூசுப் கானும். தமிழ்நாட்டில் பாளையக்காரருடைய கிளர்ச்சி எப்படியாவது கண்ட்ரோலில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களக்காடு போர் நடக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் போர் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து களக்காடு போர், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஸ்ரீவில்லிபுத்தூர் போர். இந்த ரெண்டு போர்லையும் பூலித்தேவன் வெற்றி பெற்றதால் அவருடைய மதிப்பு பெருமளவில் உயர்ந்துருச்சு. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நம்ம நிலைநாட்டணும், பாளையக்காரர்கள் தொடர்ச்சியாக கிளர்ச்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, இப்படியே இருந்திருந்தால் ஆங்கிலேயர்களை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேய ஆளுநராக இருந்த ஜார்ஜ் பிகார்டு வந்து கான் சாஹிப்பை மதுரைக்கு நீங்கள் போங்க, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுங்க, கூடவே நீங்கள் வரி வசூல் செய்து முகமது அலிக்கு கொடுக்கணும் அப்படின்ற வேலையை கொடுத்து கான் சாஹிப்பை அனுப்பி வைக்கிறாங்க. மருதநாயகம் என்று அழைக்கப்பட்ட கான் சாஹிப், அவரை தான் யூசுப் கான்னு சொல்கிறோம். கான் சாஹிப்பை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் பீரங்கி படம் வந்தால் தான் நான் போர் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறார். அது வரைக்கும் பூலித்தேவன் மேலே போர் தொடுக்கல. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் மார்ச் இருபத்தொன்று திருநெல்வேலி தாக்குதலில் பூலித்தேவனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளர்ச்சி நடக்குது. அந்த கிளர்ச்சியின் விளைவாக மார்க்கண்டேயர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய படைகளை விலக்கி கொண்டாரு. கள்ளர் படை வந்து முகமது அலியோடைய நிலத்தை சேதப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் பெரும் விரக்தியும் விவேகம் விரக்தி அடைகிறாரு. அதன் மூலம் பெருங்கோபத்துக்குள்ளான முகமது அலி என்ன பண்ணுறாரு, கள்ளர் படையை சிதறடிக்க ஆரம்பிக்கிறார். இதுலேயும் சில சேதம் நடக்குது பூலித்தேவனுக்கு. இப்போ கான் சாஹிப் வரையும் வந்துட்டார். அப்போ பூலித்தேவனுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிறாரு. அப்போ பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா, பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு நவாபினுடைய நிலங்களை திரும்பவும் சூறையாட சூறையாட ஆரம்பிக்கிறார். நவாபுடைய நிலங்களை கள்ளர் படையினை வச்சுட்டு திரும்பவும் சூறையாட ஆரம்பிக்கிறாரு. திருநெல்வேலியை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் பூலித்தேவன் கைப்பற்றிடுறாரு. திருநெல்வேலியை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் பூலித்தேவன் கண்ட்ரோலில் எடுத்துக்கிறாரு. திருநெல்வேலியை கை கண்ட்ரோல் எடுத்ததுக்கப்புறம் கான் சாஹிப் அப்புறம் முயற்சி செய்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய கவனம் முழுக்கும் மதுரையை கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. திருநெல்வேலியை தான் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டார். இப்போது அடுத்ததாக என்ன பண்ணலாம், இந்த கான் சாஹிப்பை தோற்கடிச்சிடணும் எப்படியாவது அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது கான் சாஹிப் என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய ஒட்டுமொத்த கவனத்தை கொண்டு போய் பாளையங்கோட்டைக்குள்ளே வைக்கிறார். அப்போது ஒரு சின்ன டைவர்ஷன் நடக்குது. அப்போ பாளையங்கோட்டையிலையும் கிளர்ச்சி நடக்குது. அந்த சமயத்தில் பாளையங்கோட்டையில் கிளர்ச்சி நடந்ததுன்னா அதை பார்க்கறதுக்கு அங்கே போகும்போது இவர் திருநெல்வேலியை கண்ட்ரோலில் எடுத்துக்கிறார். பாளையங்கோட்டைக்கு பூலித்தேவன் போகிறப்ப இவர் திருநெல்வேலியை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் இமீடியட்டாக கைப்பற்றுகிறார். பூலித்தேவரின் வீழ்ச்சி. பீரங்கி படைகள்லாம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது செப்டம்பர் மாதத்தெல்லாம் வந்துருச்சு. உடனே கான் சாஹிப் வந்து பெரும் யுத்தத்துக்கு தயாராகிறார். ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரன் கூடயும் திப்பு சுல்தான் கூடயும் ஹைதர் அலி இவங்க கூடலாம் சண்டை நடந்தது. சண்டை முடிஞ்ச உடனே இமீடியட்டாக என்ன ஆயிடுது, பீரங்கி படைகள்லாம் இங்கே வந்துடுது. கான் சாஹிப் மிக தீவிரமாக ரெண்டு மாதம் கடும் நெருக்கடிக்குள்ளாகி சண்டை தொடர்ச்சியாக மேற்கொண்டுட்டே இருக்காரு. நெற்கட்டும் சேவல் கோட்டையை கைப்பற்றுகிறார். கூடவே பூலித்தேவருடைய மூன்று கோட்டைகளான பனையூர் மற்றும் நெற்கட்டும் செவல், வாசுதேவனால் இந்த மூன்று கோட்டையும் கண்ட்ரோல் எடுத்துறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு இந்த மூன்று கோட்டையும் கான் சாஹிப் கண்ட்ரோலில் எடுத்துக்கிறாரு. திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை இந்த பாளையங்கள் எல்லாமே ஆங்கிலேயருக்கு ஆதரவாக இருந்துச்சு. சிவகிரி பாளையம் ஏற்கனவே ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இருந்துச்சு. பாஞ்சாலங்குறிச்சி, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் மன்னர்கள், புதுக்கோட்டை மன்னர்கள் இவங்கெல்லாம் கூட ஆங்கிலேயருக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. அப்போ கம்பெனியுடைய அனுமதி இல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு யார்? கான் சாஹிப். அமைதி உடன்படிக்கை கொண்டு வந்துட்டு கம்பெனியுடைய எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இவரே பேச்சுவார்த்தை நடத்துறதுனால முகமது அலி என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலேயருக்கு தகவல் கொடுக்குறாரு. உங்களுடைய அனுமதியே இல்லாமல் நீங்கள் அனுப்பிச்சி வச்ச கான் சாஹிப் வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறாரு, இது அரச துரோகம் அப்படின்னு சொல்லி பழி சுமத்துறாரு. ஆங்கிலேயர்களும் அதை நம்பிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் கான் சாஹிப்பை தூக்கிலிட்டுறாங்க. அரசு அவர் மேலே அரச துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிட்டுறாங்க. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் என்ன பண்ணிடுறாரு, திரும்பவும் புலித்தேவன் வந்து நெற்கட்டும் செவலை கைப்பற்றுகிறார். நெற்கட்டும் செவலை கைப்பற்றுகிறாரு. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் கேம்பல் தலைமையில் ஒரு படைகளை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த படையை எதிர்த்து தீவிரமாக பூலித்தேவன் வந்து சண்டையிடுறாரு. அந்த போரில் வந்து தோல்வி அடைகிறாரு. தோல்வி அடைந்த அந்த இடத்துல வந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. தப்பிச்சு ஓடி நிலமிழந்த மன்னராகவே நாடு இழந்த நிலையில் மரணமுட்டுறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் முதன் முதல்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அவர்களை எதிர்த்து களமாடிய முதல் விடுதலை போராட்ட வீரர் பூலித்தேவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.